பால்வாடி போகையில் கொட்டு வச்ச, பள்ளி கூடத்தில் திட்டி வச்ச. பால்வாடி போகையில் கொட்டு வச்ச, பள்ளி கூடத்தில் திட்டி வச்ச. குடும்ப சண்டையில் தள்ளி வச்ச, உசுரோட எனக்கு கொல்லி வச்ச. குடும்ப சண்டையில் தள்ளி வச்ச, உசுரோட எனக்கு கொல்லி வச்ச. வெறும் ஓடு மட்டும் இங்கிருக்கு, உசுருல்ல. எனக்கு இது ஒன்றும் புதுசில்ல. வாக்கப்பட்டு வர உனக்கு மனசில்ல. உன்னை விட எனக்கு ஏதும் பெருசில்ல.